புத்தர் வந்து எல்லா இடத்துக்கும் போய் அங்க இருந்து ஞானத்தை பரப்பிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க சிஸ்டர் சொல்றாங்க, ரொம்ப எளிமையா இருக்க இது, எல்லாருக்கும் போய் சேரணும், இது கிடைச்சுன்னா எல்லாருமே முக்தி நிலை அடைஞ்சிடுவாங்க இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, சரி அப்படியா, நீ எல்லாருக்கிட்டையும் என்னென்ன அவங்களுடைய எய்ம் இருக்கு, குறிக்கோள் இருக்குன்னு போய் எழுதிட்டு வான்னு சொல்றாங்க. அப்போ அவங்க கிராமம் ஃபுல்லா போய் அவங்க அவங்க ஆசை என்னென்ன ஆசை இருக்குன்னு எழுதிட்டு வராங்க. எழுதிட்டு பார்க்க சொல்ல அவங்கவுங்களும் பொருள் வேணும், பணம் வேணும், சொர்க்கம் வேணும், அந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ண அந்த முக்தி வேணும்னு யாருமே எழுதல. அப்போ புத்தர் வந்து கேக்குறாங்க, நீ என்னப்பா எழுதிருக்க, நீ சொல்லுப்பாங்க. அவரும் ஒண்ணு எழுதவே இல்லை. அப்போ முக்தின்றது வந்து அவங்கவுங்களுடைய இயல்பா வர்றது தவிர நம்மவா போட்டு திணிக்க முடியாது. அவங்க இயல்பா உள்ளவங்க தானே வந்துடுறாங்க அந்த இதுக்கு அப்படின்னு சொன்ன ஒரு. அப்புறம் இன்னொரு சந்தர்ப்பத்துல தன்னுடைய சீடர்களும் ஒவ்வொரு நாட்டுக்கு அனுப்புறாங்க. அப்ப அனுப்ப சொல்ல ஒரு சீடர் சொல்றாரு, நான் இந்த நாட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்றேன். இல்ல இல்ல, நீ அந்த நாட்டுக்கு போக கூடாது, அந்த நாட்டுல ரொம்ப முரடர்கள் இருக்காங்க, அதிகமா இருக்காங்க, அதெல்லாம் நீ வந்து அந்த நாட்டுக்கு போக கூடாது. இல்ல நான் போயிருக்கிறவையா, நீங்க ஏதாவது சொல்லுங்க. அப்ப நான் 3 கொஸ்டின் கேட்கிறேன், அதுக்கு நீ பதில் சொல்றேன். சரியா அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, அவர்கள் வந்து உன்னை வந்து அவமானப்படுத்துவாங்க, அதுக்கு நீ சரியா பரவாயில்லையா, அவமானப்படுத்தட்டும், உன்னை அடிக்க மாட்டாங்க இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சொல்றாங்க, அடுத்த கொஸ்டின் கேட்கறாங்க, இல்ல உன்னை அடிச்சா என்ன செய்வீங்க? என்னை அடிக்கதான் செய்யறாங்க, பரவாயில்லையா, என்னை கொல்லடியா அப்படின்றாங்க. அப்ப மூணாவது கொஸ்டின் கேட்கறாங்க, அப்ப உன்னை கொன்னுட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா. இல்லையா, நான் இந்த அறிஞ்சிக்கிட்ட விஷயத்த நான் சொல்லிட்டேன், அவங்க அவங்க இது பண்ணிட்டதால அது மூலமா எனக்கு விடுதலை கிடைச்சிச்சு, அது போதும் ஏன் அப்படின்றாங்க. அப்போ வந்து சிஸ்டர்கிட்ட வந்து புத்தர் சொல்றாங்க, நீ வந்து அந்த தேசத்துக்கு மட்டும் இல்ல, நீ எல்லா தேசத்துக்கு போறதுக்கு தகுதி ஆயிட்ட, இதுதான் வேணும், இதுதான் மெயின் ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. நான் படிச்சுட்டு ஒரு விஷயம்
சரி. அதாவது கன்ஃபர்மேஷன்ங்கிறதே வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டதுல டவுட் எதுவும் இருக்கா இல்லையாங்கிறது தான். டவுட்டே இல்லைன்னு சொன்னா அதுதான் கன்ஃபர்மேஷன். அதுக்காக வந்து வேற மாதிரி ஏதோ ஒண்ணு இன்னும் கொஞ்சம் டீப்பா புரிஞ்சுக்கிறதுங்கிற அர்த்தத்துல இருக்குது. அதுல வந்து உங்களுக்கு உங்களை வந்து யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிட முடியாதுங்கிற மாதிரி நீங்க டவுட்லெஸ்ஸா புரிஞ்சுக்கிட்டீங்கிறது தான். 2 + 2 ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா 4ங்கிறது ரொம்ப ஒரு தெளிவா இருக்குது. அதுல அவ்வளவுதான், இதுக்கு மேல ஒண்ணும் இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான். அதுக்கு பிறகு உங்களை வேற யாராவது குழப்பிடக்கூடாது. +2 -2 கூட்டினா 4 வராதுல்லான்னு சொல்லி ஏதாவது குழப்பிட்டாங்கன்னு சொன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அது வேற ஒரு அது கான்செப்ட், இது வேற கான்செப்ட்னு சொல்லி சொல்ல தெரிஞ்சிட்டுன்னு சொன்னா அது கூட உங்களுக்கு ஒன்றும் குழப்பாது. -2 +2 கூட்டுறதுங்கிறது வேற கான்செப்ட், +2 +2 கூட்டுறது தான் நம்ம கான்செப்ட்ங்கிற மாதிரி நீங்க அதை தெள்ள தெளிவா நீங்க புரிஞ்சதுல நிச்சயமா இருக்கிறது தான். இதுல வேற எதுவும் டீப்பா புரிஞ்சுக்கிறது இல்லை. அதாவது நீங்க அதுல சந்தேகத்துக்கு இடம் கொடுக்க கூடாதுங்கிறது.
நீங்க புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதாங்கிற இதுல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு தான் கன்ஃபர்மேஷன்ங்கிறது. இல்ல உங்களுக்கே வந்து திருப்தி கிடையாம இன்னும் கொஞ்சம் ஏதாவது டீப்பா இருக்கோன்னு நினைச்சிட்டீங்கன்னு சொன்னாலே அப்போ நீங்க எதையோ தேடுறீங்கன்ற மாதிரி ஆயிடும். இப்ப நம்ம வந்து இது தேடுறதுக்குன்னு சொல்லி எதையுமே நம்ம வச்சுக்கக்கூடாது. எந்த தேடுதலுமே, தேடுதல்ங்கிறது எக்ஸ்டர்னலா நம்ம தேடிக்கலாம், அங்க வந்து நம்ம தேடத்தான் செய்யணும். சைக்கலாஜிக்கலா வந்து அது இயற்கையானது. அது அந்த இயற்கையில நம்ம தேடுறதுக்கு நமக்கு சாய்ஸே கிடையாது. நமக்கு சாய்ஸே இல்லாத இடத்துல நாம வந்து நான் தேடுறேன்னு சொல்றது வந்து மீனிங்லெஸ் ஆயிடும். நம்ம சாய்ஸ் இருக்கிற இடத்துல தேடிக்கிடலாம், மாத்திக்கிடலாம், செலக்ட் பண்ணிக்கிடலாம். சாய்ஸே இல்லாத இடத்துல நான் தேடணும், எனக்கு அடையணும், வேணும் வேண்டாங்கிற இதே கிடையாது. சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தளவு நமக்கு எந்த வேலையுமே இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறதோட நம்ம வேலை முடியும். இல்லை அங்கே எனக்கு ஏதோ ஒன்று வேணும்னுட்டு சொல்லி இது பண்றது வந்து இப்போ ஆரம்ப கால பாடங்கள்ல வந்து யோகாவில் வந்து சில பயிற்சி முயற்சிகள் கொடுக்கறது, எதையோ பண்ணி எதையோ அடையிறதுங்கிறதெல்லாம் நம்ம காலங்காலமா பாரம்பரியமா பயின்று வாரோம். அப்போ அதெல்லாம் ஒரு அந்த இது வந்து நமக்கு ஒரு தடங்களா இருக்கும். ஏன்னா நம்ம எதையோ செய்து எதையோ அடையிறதுங்கிற மாதிரி ஆயிடுது. சில முயற்சிகள் பண்றதுனால சில அனுபவங்கள் நல்ல ஒரு நல்ல அனுபவம், பிளிஸ்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்னு சொன்னா சில சில தியானங்கள் பண்ற மூலமா தான் கிடைக்கும். அப்ப நமக்கு என்ன எதையோ பண்றது மூலமா ஏதோ கிடைக்குதுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு கிரியேட் ஆயிடுது. இப்ப இதெல்லாம் ஒரு ஆரம்ப காலத்துக்கு கரெக்ட். பிறகு அடுத்த ஸ்டெப்ல தான் என்னன்னு சொல்லி சொன்னா அது நேச்சுரலா தான் இருக்கணும், நமக்கு எதுவுமே நாம செலக்ட் பண்ணக்கூடாது, அது நேச்சுரலா எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற ஒரு எண்ணத்துக்கு வரும்பொழுதுதான் மனதை முழுமையா நம்ம ஏற்றுக்கிடுறோம் நிலைக்கு வந்து. இப்போ மனசை முழுமையா ஏற்றுக்கிடும் பொழுது மனசு வந்து சுதந்திரமா இருக்கு. மனம் எப்போ முழுமையா சுதந்திரம் அடையுதோ அதுதான் அந்த முழு நிலை, முக்தி நிலைங்கிறது. அப்போ அது சுதந்திரம் அடைகிறதுக்கு நாம நம்ம தரப்புல நமக்கு ஒரு வேலையுமே இல்லை. அது அதுவா செயல்படுறதுக்கு நம்ம தரப்புல என்ன வேலை இருக்கு? நாம தரப்புல ஏதாவது ஒரு வேலையை கொண்டு வந்து நீட்டணும்னு சொன்னாலும் அதனுடைய சுதந்திரத்துல குறுக்கிடுற மாதிரி தான். அதனால நாம குறுக்கிட வேண்டிய அவசியமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டதான் நம்ம புரிஞ்சுக்கிடுறது. இதுல நீங்க வந்து எது நம்மளை வந்து டவுட் பண்ண வைக்கணும்னு சொன்னா, காலங்காலமா நம்ம பயிற்சி பண்ணி எதையோ அடைஞ்சிருக்கிறோம், எதையோ நம்ம ஷேப் பண்ணிக்கிடுறோம், நம்மளை டியூன் பண்றோம், இதெல்லாம் நம்ம வந்து பல காலமா பண்ணிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் அதை தான் என்கரேஜும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு டவுட் வந்துட்டுன்னா அப்ப நாம புரிஞ்சுக்கிட்டதை கொஞ்சம் நாமளே இப்போ மறுபரிசீலனைக்கு எடுத்துக்கிட்டோம். மறுபரிசீலனைக்கு எடுக்காதபடி இவ்வளவுதான் நம்ம முடிச்சுக்கிட்டோம்னு சொன்னா அதுல நம்ம வந்து டவுட்லெஸ்ஸா புரிஞ்சுக்கிட்டோங்க. இப்ப நீங்க ஒரு கதை ஒண்ணு சொன்னீங்க புத்தருடைய லைஃப்ல. இப்ப அதுலயுமே என்னன்னு சொல்லி சொன்னா முக்தி வேணும்னு சொல்லி ஒருத்தருமே கேட்கலங்கிற என்னன்னு சொல்லி சொன்னா முக்தியினுடைய டெபினிஷன் அவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து மகிழ்ச்சி வேண்டாம்னு யாருமே சொல்லல. ஏன்னா ஒரு ஒரு நல்ல நிலைதான் அது. அதை பத்தி ஒரு ஐடியாவே இல்லாதனால அதை பத்தி தெரிஞ்சதுதானே கேட்க முடியும். அவங்க லிஸ்ட்ல அவங்களுக்கு தெரிஞ்சதுதான் சொல்றாங்க. முக்திங்கிற பேர்ல அவங்க எதை மீன் பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால முக்தியை பத்தி அவங்க கேட்க வேண்டிய சந்தர்ப்பம் எல்லாம் போயிடும்.
அவங்க எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கிறத ரொம்ப தான் செய்வாங்க. ஆனா அவங்க வந்து அந்த ஒரு பொருள் அந்த மகிழ்ச்சியை கொடுக்கும், சில வசதிகள் அந்த மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒரு நல்ல பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் மகிழ்ச்சி கிடைக்கும்ங்கிற மாதிரி இந்த செயல்களோடையும் பொருளோடையும் சூழ்நிலையோடையும் இணைச்சு அவங்க பார்த்ததுனால அவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் தான் கேட்க தருது. அதனால இதை பத்தி அவங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா இதை கூட செலக்ட் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க கொடுக்கப்படல, அது அவங்களுடைய கல்வியை அதை காட்டல. அதனால அவங்க எதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அதை கேட்கறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட லிஸ்ட்ல இந்த முக்திங்கிற பேர்ல ஒன்றும் இல்லை அவங்களுக்கு. இந்த முக்திங்கிற பேர்ல ஏதாவது இருந்திருந்துன்னு சொன்னா அதுதான் கேட்டிருப்பாங்க. உண்மையில முக்திங்கிறதே என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய நேச்சுரலான ஸ்டேட்டு தான், மனதினுடைய ஒரு ஆரோக்கியமான நிலை தான் அது. மனதினுடைய ஆரோக்கியத்தை வேண்டாம்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. அதை பத்தி ஒரு டீட்டெயில்ஸ் அவங்க தெரியாதனால அவங்க அதை கேட்காம இருக்காங்க.
முக்தின்றதே வந்து கோடியில ஒருத்தர் தான் அடையிறாங்க. அவங்கள பிறந்தாதான் அந்த பிறப்பு அவங்க அவதார புருஷர்கள் அந்த மாதிரி ஒரு கோட்பாட்டை நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, அப்படி காலங்காலமா ஆகி போச்சு.
அது.
ஏன்னா அது வந்து ரொம்ப ரேரா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கேட் பண்ணிக்கலாம். மனசு வந்து முக்திங்கிறது மனதினுடைய இயற்கையான நிலையே முக்தி நிலை தான். லிபரேஷனுங்கிறது அதனுடைய இயற்கையான சுதந்திரமான நிலைங்கிறது அது இயற்கையாவே அப்படிதான் இருக்குது. நாம என்ன பண்ணிடுறோம்னா நம்ம விருப்ப வெறுப்புகளோட அதை இணைச்சு பார்த்து இது இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோம். உண்மையில முக்தி வந்து அடைய வேண்டிய நிலையே கிடையாது. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாம பார்த்துக்கிட்டோம் போதும். அது இயற்கையாவே இருக்கு, இல்லாத நிலை இல்லை. அது சாஸ்திரங்களே எதான் சொல்லுது, நீ எதையாவது ஒண்ணு அடைஞ்சியன்னா நீ அதை இழக்க வேண்டியிருக்கும். இப்போ முக்தி வந்து நம்ம அடைஞ்சோன்னு சொன்னா அது இழந்துதான் போக வேண்டியிருக்கும். அப்ப அது வந்து இயற்கையாவே இருக்கிறனால அது இழக்கிறதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா அதான் இயற்கையான நிலை அதுங்கிறதுனால அது இழக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது எப்பவுமே இருக்கு. நாம அதை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும்.